ஒரு குரலாயிரு நிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் முடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை ஆறும் இசைகளேழும் தெருவில் பனி விழாவளமும் சிறக்கும் காழி சீராம விண்ணகரே சேர்வி நீரே. ஒரு உரளாயிரு நிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் முடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவையாறும் இசைகளேழும் சிறக்கும் காழி சீராம விண்ணகரே. நான் முகழ் நாள் மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலவுகு சேர் புரோமச்சனால் நவிற்றி நக்கண் பூன்முகமார் தலையோட்பூன் ஒழித்த எந்தை ஒளிமலர் சேவடி அணைவீர். பூசோ சூன்முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை தொல்குருகுச் சிலை என்ன சூழ்ந்து எங்க எங்கும் தேன் முகமார் கமலவய தேன்வாய்.
காழி சீராம விண்ணகரே சேர்மினேரே. மையனைத்து நுதி கோட்டு வராகமுந்தாய்
மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த தீரியினால் வாணன் தின்தோள் நேர்ந்தவன் தாள் அணைகிற்பேர். நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்றும் மலர்க்குமுதம் வாய் என்றும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாது ஏறும்.
காழி சீராம விண்ணகரே சேர்மினேரே.
பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னாள் பாய்விடைகள் ஏழடத்து பொன்னன் பைம்போன் நெஞ்சிடந்து குருதி உக உயிர் வேலாண்ட நின்மலந்தாள் அணைகிற்பேர். நீலமாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப தரளமாங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளந்தன்னால் செஞ்சுடர் வெயில் பிரிக்கும் அழகார் காழி சீராம விண்ணகரே.
நேரே.
செவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு திருக்குலத்தில் இறந்தோர்க்கு திருத்தி செய்து வெவ்வாயமாகீண்டு வேழமட்ட விண்ணவர் கோன் தாள் அணைவீர் விகிர்தமாதர் அவ்வாய வாழ் நெடுங்கண் குவளை காட்ட அரவிந்தம் முகங்காட்ட அருகே ஆம்பல் செவ்வாயின் திரள் காட்டும் வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்மினீரே. பைங்கண் விரல் செம்முகத்து வாலிமாள படர்பனத்து கபந்தனொடும் படையார் திண்கை பெண்கண் விரல் விராதன் உக விற்குனித்த
விண்ணவர்கோன்
அண்ணனை மீர் வெற்பு போலும் துங்கமுக மாளிகை மேலாயங்கூறும் குடியிடையார் முகக்கமலச் சோதி தன்னால் திங்கள் முகம் பனிபடைக்கும் அழகார் காழி சீராம விண்ணகரே சேர்மினீரே. உருவில் பலம் புரி அரக்கன் முடிகள் பத்தும் பொற்ற மற்றன போல புறவியில் இந்த புரி இலக்கை பலக்கை திருவடி சேர்ந்து உயிர்ப்பேர். தின நீர் தெள்கி மருவி வலம்புரி கைதை கழுயூடாடி வயல் நண்ணி மழைதரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளமீனும் காழி சீராம விண்ணகரே சேர்மி நீரே. பட்டவேர் அகல் அல்குல் பவளச் செல்வாய் பவளைந்திருந்தோள் பிணை நெடுங்கண் மாலாம் இன்சொல் மட்டவிழும் குழலிக்கா வானோர்காவில் வலங்கொடந்தான் அடிகணை வீர். அணி தோள்தாவ நெட்டிலைய கருங்குமுகின் செங்காய் வீழ நீள்பலவின் தாய் சினையில் நெருங்கு பீனத்தட்டவழம் சிதைந்து மதுச்சொரியும் காழி சீராம விண்ணகரே சேர்மி நீரே. விரை தங்கு தங்கையானை வனத்தே வைத்து
பிரமனை தன் குந்தியிலே
தோற்றுவித்து கரை தங்கு வேல் தடங்கள் திருவை மார்பில் கலந்தவன் தாழ் அணைகிற்பேர். கழுநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று கைதை தோடும் பொதிச்சோற்று சுண்ணம் நண்ணி சீரை பண்டு களிவாடும் வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்மி நீரே.
செங்கமலத்து அயன்னனைய மறையோர் காழி ஸ்ரீராம விண்ணகர் எம் செங்கண்மாலை அங்கமலத்தடவயல் சூழ் ஆலிநாடன் அருள் மாறி அரட்டமுக்கி அரட்டார் சீயம் கொங்கு மலர்குழலியர் வேள் மங்கை வேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுகத்தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகுக்கு தலைவர் தாமே. செங்கமலத்து அயன் நனையமறையூர் காழி ஸ்ரீராம விண்ணகர் என் செங்கண் மாலை அங்கமலத் தடவயல் சூழாலிநாடன் அருள் மாறி அரட்டமுக்கி அடையார் சீயம் கொங்கு மலர் குழலியர் வேள் மங்கை வேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுகத் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகுக்கு தலைவர் தாமே. திருமங்கையாழ்வார் திருவிசரம்.